Hi friends, welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா velankanni வந்திருக்கோம். velankanni ஜஸ்ட் சும்மா விசிட் பண்ணிட்டு போகலான்னு. ஸோ velankanni ஃபெஸ்டிவல் ஏதோ வருதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். velankanni vlog எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Velankanniயில் இருக்கோம். ஸோ Velankanniயுடைய சர்ச்சிலேருந்து அந்த பீச்சுக்கு போகிற அந்த ஸ்ட்ரீட்டு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து ஃபுல்லாக நிறைய கடைகள் இருக்கும். இந்த கடையில் பாருங்கள், எல்லாமே இருபது ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் உள்ளே போனால் ரேட்டு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு மாதிரி ரேட்டாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டோஸ் கடை தான் நிறையா இருக்குது. ஸோ அந்த பீச்சிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டே இருந்தாக்கா நேராக தெரியுது church. So world famous Velankanni church. எவ்வளோ அங்கே பாரு, எவ்வளோ பஸ்ஸில் இருக்குது பாரு, ஒன்றே ஒன்று தான்.
ஒரே மிளகு பத்தியா மேடி? மிளகு பத்தியா?
ஆ ஈச் ஒன்று பத்து ரூபான்னு போட்டிருக்கு. உள்ளே போனால் நூறுரூவாமா. பத்து ரூபான்னு கேட்போமா? ரொம்ப ஒன்று கொடுங்க பத்து ரூபாய்க்குன்னு கேட்போமா? இந்த ஜீப்லாம் எவ்வளோண்ணா?
அதுண்ணா அதா நூற்றி இருபது ரூபா.
இந்த ஜீப்பு ஏ பத்தியா, ஈச் ஒன் பத்து ரூபான்னு போட்டிருக்கு, நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபாயா?
என்ன கதை, என்னத்துக்கு போடணும் அது? இங்கே இருக்கடா, இதில் பாரு.
ஸோ ஆல்மோஸ்ட்டு velankanni beach அப்புறம் இந்த கடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். உள்ளே போயிட்டு சர்ச்சை ஒரு விசிட் பண்ணிவிட்டு அப்படியே வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு கிளம்பலாம். சர்ச்சை ஏதோ க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களா, அந்த டைம்லாம் நமக்கு தெரியல, உள்ளே போனால் தான் தெரியும். என்னடா அது சந்தனமா? ஸோ இந்த மாதிரி மணி, அந்த மாதிரி செயினில் மணி மாதிரி உள்ளது தான் இங்கே ஃபுல்லாகவே நிறையா இருக்குது. ஸோ velankanni church இதாக வருது, அந்த velankanni ஃபங்க்ஷனாக வருது, லைட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ velankanni சர்ச்சில் இருக்கும். ஸோ உள்ளே போய் சும்மா வீடியோஸ் எடுக்கலான்னு போனோம். வெளில போனாக்கா அங்கேயே போட்டிருக்கு, மொபைல் ஃபோன்ஸு, வீடியோ கேமரா இதெல்லாம் not allowed அப்படின்னு. ஸோ அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ velankanni vlog பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க,
நீர் திறந்து கொண்ட மக்களுக்குரிய மனப்பான்மையை எங்கள் இதயங்களில் பொழிந்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக
ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஸோ அதனால் நம்ம எடுக்கலை.
குரல்களும் புலம்பல்களும் கேடுகளும் எழுதப்பட்டிருந்தன. அவர் என்னை நோக்கி, மானிடா, நீ பார்ப்பதை தின்றுவிடு, இச்சுருளேட்டை தின்றபின் இஸ்ரவேல் வீட்டாரிடம் போய் பேசு என்றார்.
ஸோ அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சரை பாரு, பயங்கரமாக இருக்குல்ல. ஒரு மாதிரி பழமை கா பழமையான ஒரு பில்டிங் மாதிரியே இருக்குது பாரு. அந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்குல்ல. ரோமர்கள்னு இருக்காங்க பார்த்தியா, ரோமர்கள்னு ஒருத்தவங்க வந்து ஸ்டைலில் இருக்காங்க. அவங்களுடைய பில்டிங் ஸ்டைல் தான் இதெல்லாம். அப்படியே பா செம்மையாக இருக்கு. சார் மேலே செருப்பு போட்டு போகலாம், செருப்பு போட்டு போகலாம்.
போகலாம். சரி சரி. ஸோ மேலே போய் பார்ப்போம். இங்கெல்லாம் வந்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் வரோம். மாரி ஏற முடியுதா? ஏற முடியுதா? இது சேஃப். அப்படி ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுதுல,
இல்ல இல்ல அதுல மாதிரியே இருக்கு.
ஹைட்டா இருக்குல்ல. பா, இந்த வே பாரு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குப்பா அந்த வே.
அது என்னது? அங்கதான் என்ன நடந்து போறாங்க முட்டி போட்டுக்கிட்டு.
என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஓ, இது வந்து வேண்டுதலா என்னன்னு தெரியலையாப்பா. சரி, பயங்கரமா இருக்குல்லடா.
அதே லைஃப் வேண்டுதல் பண்ற இடம்.
இல்ல இந்த இந்த இதெல்லாம் இருக்கும்ல, இந்த மன்னர்களுடைய இதெல்லாம் இருக்கும்ல, அவங்களாம் நின்று பார்க்குற மாதிரி இருக்குது இங்க நின்று பார்க்கும்போது. செம ஃபீலுப்பாண்ணா.
பின்னாடி மேகத்தை பாரு.
ஆ, செம வியூ அது. ஏறுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இந்த இறங்குறது சல்லுன்னு இருக்கு. வாழ்க்கையும் அப்படி தானே, வாழ்க்கையில முன்னேறது தான் வந்து கஷ்டம், முன்னேறதுலேருந்து இறங்குறது ரொம்ப ஈஸி. தெரியுதா? ஸோ இது வந்து இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண் கொட்டியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ வேண்டுதல் மாதிரி அந்த கடைசி வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அங்கே நடந்து வந்துட்டோம்ப்பா ஒரு வழியா.
தூரமான
ஒரு கிலோமீட்டர் இருக்குமாப்பா?
எதுக்கா உனக்கு
ஐநூறு மீட்டர் இருக்குமா இல்லாட்டி?
ஒரு கிலோமீட்டர்
அதான் தூரம்பாண்ணா. அவ கூட அசால்ட்டாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடக்கும்போது அங்கேன்னு பார்க்கும்போது ஒன்றும் தெரியல, லைட்டிங்காக இருந்துச்சு. ஆனால் என்னம்மா
கொஞ்சம் பூட்டா
ம் அதான் வேண்டுதலுக்குள்ளதுன்னு நினைக்கிறேன். அந்த தாலி செயின், தொட்டி, பூட்டு.
அங்க போயிட்டு போலாமா? இங்கே
அங்கேருந்து முட்டி போட்டுட்டு வந்து இங்கே தான் அது முடியுது அந்த வேண்டுதல்னு நினைக்கிறேன்.
செருப்பு போட்டு போலாமா?
போட்டுட்டு தானே நினைக்கிறாங்க.
போகலாம். பெண்களுக்கு நீர் ஆசி பெற்றவர்
பெண்களுக்குள் நீர் ஆசீர்வ ஆசி பெற்றவள் பெற்றவள்
பெற்றவர் அதான் சொன்னாங்க.
அது என்னன்னு தெரியல அதெல்லாம். ஆனால் ஒவ்வொரு ரிலீஜியன்லையும் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பார்க்குறாங்க.
ஆல் ரிலீஜியன்ஸ் பிலீஃப்ஸ் கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதுதான் எல்லாருடைய எல்லாரும் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பணி. ஆ இதில் ஃபோட்டோ வச்சுருக்காங்க, தண்ணியில் தெரிகிற மாதிரி இருக்குது.
வந்து குளம். இப்போ கீழே குளம் தான்.
கிணறு கிணறு. Velankanni சர்ச்சில் நம்ம பார்த்தீங்கன்னா பீச்சு அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த இடத்துக்கு மட்டும் தான் இது வரைக்கும் நான் வந்திருக்கேன். இவ்வளோ உள்ளெல்லாம் நான் வந்ததே இல்லை. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அட்மாஸ்பியர், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த இடம்லாம். மதம், கடவுள் இதெல்லாம் தாண்டி இடம் செம பிளேஸ், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறையா டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்லேருந்து நிறையா மக்கள் வந்திருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அப்படியே வந்து அவங்களுடைய அந்த ரிலீஜியன்ஸ் நம்பிக்கையை அப்படியே வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம இப்போ திரும்பி இங்கே வந்துட்டு திரும்பி உள்ளே போவோம். நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறதுலேயே அந்த கான்சன்ட்ரேஷன் நடந்து வரனால நமக்கு ஒன்றும் தெரில. அமீர் தான் பாவம். நீங்கள் அமீரை வந்து த்ரீ டி கேம் இதில் வேறு ஏற்றி விட்டு சம்பவம் பண்ணியாச்சு. அதனால் அமீரால் நடக்க முடியலையா, தள்ளி விட்டாரா மாப்பிள்ள உள்ள பாறையில்.
இன்னைக்கு நான் பெப்பர் ஜூஸ் குடித்தேன்.
ஸோ நம்ம Velankanni யில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் ஸோ பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.